மத்திய அரசு திட்டங்கள் சீரீஸ்ல பார்ட் 6 வீடியோ பார்க்கலாம். நமோ ட்ரோன் திதி திட்டம், அதாவது நமோ ட்ரோன் பெண்கள் திட்டம்னு சொல்லலாம், நமோ ட்ரோன் சகோதரிகள் திட்டம்னு சொல்லலாம். இது எப்போ தொடங்கப்பட்டது அப்படின்னா மார்ச் 11, 2024. இந்த நேம்லே பாருங்க, ட்ரோன் இருக்கு. அதாவது நம்ம விவசாயத்தில் டெக்னாலஜி நோக்கி போயிட்டு இருக்கோம் ஒரு சைடு, இன்னொரு சைடு பெண்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கணும் அப்படின்னு நம்ம ஒரு சைடு போயிட்டு இருக்கோம். இந்த ரெண்டுத்தையும் சேர்க்கிற வகையில தான் இந்த நமோ ட்ரோன் திதி திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. பெண்களுக்கு ட்ரோன்களை இயக்குவதற்கான பயிற்சி வழங்கப்படுகிறது. அதை வச்சு பெண்கள் ட்ரோன்கள் மூலமாக விவசாயம் பண்ணணும் அப்படின்றது நோக்கம். அதாவது விதைகள் விதைக்கிறது, பூச்சி மருந்து தெளிக்கிறது, உரங்கள் போடுறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு ட்ரோன்களை யூஸ் பண்ணணும் அப்படின்றது தான் இதனுடைய நோக்கம். சுய உதவி குழுக்களை சேர்ந்த பெண்களா இருந்தா இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெறலாம். இலக்கு என்னன்னா 2024-26க்குள்ள குறைந்தபட்சம் 15,000 பெண்களையாவது விவசாயத்துல ட்ரோன்களை இயக்கணும் அப்படின்றதுக்காக இந்த திட்டத்தை கொண்டு வந்தாங்க. வருஷத்துக்கு 1 லட்சம் ரூபாய் வரைக்கும் வருமானம் கிடைக்கும். நெக்ஸ்ட் பார்ட்ல நம்ம PARI பரி திட்டம் பத்தி பார்க்கலாம்.
2026 டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருக்கான ஃபுல் டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். புக் இல்லாதவங்களுக்கு ஆறுலேருந்து 12 வரைக்கும் வரி வரி எடுக்கப்பட்ட 30,000த்துக்கு மேற்பட்ட ஒன்லைனர் நோட்ஸ் பிடிஎஃப் கொடுத்து அதிலிருந்து படிக்க வச்சு டெஸ்ட் வைப்போம். மேக்ஸுக்கு வந்து ரெக்கார்டட் வீடியோ கிளாஸோட உங்களுக்கு பிடிஎஃப் கொடுத்துருவோம். சமச்சீர் கேள்வி புக்கு மட்டும் இல்லாமல் வெளியிலேருந்து கேட்கக்கூடிய அவுட் ஆஃப் சோர்ஸ் புக்கில் இருந்தும் இந்த கொஷின்ஸ் வந்து ஃப்ரேம் பண்ணியிருக்கோம். 2025 குரூப் ஃபோர் எக்ஸாமில் கேட்கப்பட்ட சேம் டஃப்னஸ் அப்புறம் டெப்த்தோட இந்த ஒவ்வொரு டெஸ்ட்டும் இருக்கும். ஒவ்வொரு டெஸ்ட்லையும் அதிகமான கூற்று காரண கேள்விகள், பொறுத்துக கேள்வி, ட்விஸ்டட் கொஷின்ஸ், கரண்ட் அஃபேர்ஸ் சொல்லிட்டு ரொம்ப டெப்த்தாகவும் டஃப்னஸாகவும் எடுத்திருக்கோம். 2026 எக்ஸாமுக்கு இப்போ இந்த ஸ்டார்ட் பண்ணுறவங்க இந்த பேட்சில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த டெஸ்ட் பேட்சுக்கு வந்து டைம் லிமிட்லாம் எதுவும் கிடையாது. இந்த டெஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஃப்ரீ டைமில் எப்போ நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் ஒர்க்கிங் ஆஸ்பிரன்ஸும் இந்த பேட்சில் வந்து ஜாயின் பண்ணலாம். இந்த பேட்ச் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் இயர் வேலிடிட்டி. இந்த பேட்சோட ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாத்துக்குமே மொத்தமாக சேர்த்து 300 ருபீஸ் மட்டும் தான். இந்த பேட்ச் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் தான். ஸோ ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு 2026 குரூப் ஃபோர் பேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மேற்கொண்டு டீட்டெயில் சொல்கிறோம்.